Hi friends, mutton dum biryani என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு அந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காந்தாரி மிளகாய் வந்து ஒரு 4 சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காட்டமாக இருக்கும். ஒரு ரம்பை இலை சேர்த்துக்கலாங்க. 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா வதக்கணுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசால் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கணுங்க. நல்லா தக்காளிலாம் குழஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இந்த பதத்தில் வந்து நம்ம ஒரு 1/2 கிலோ மட்டன் வாங்கி வச்சுருக்கோம். உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி அதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. மட்டனை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணுங்க. இப்போ ஒரு 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்தோம்னா மட்டன் நல்லா வெந்து சாஃப்டாக சூப்பராக வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம அப்படியே வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். விசில் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டாலே பஞ்சு போல் சூப்பராக கறி வெந்து வந்திருக்குங்க. இப்போ தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, பாஸ்மதி ரைஸு, அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாஸ்மதி ரைஸ் இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணுங்க. ரைஸ் வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. கொஞ்சம் பொறுமையாக நல்லா பார்த்து கலந்து கொடுத்துக்கணுங்க. இப்போ வந்து நம்ம 1க்கு 1.5 தண்ணி தானே வைப்போம், அந்த ரேஷியோலேயே வச்சா போதுங்க. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட் தோசைக்கல் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணிலாம் நல்லா சுண்டி வரணுங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே நம்ம பிரியாணி தூக்கி வச்சுக்கணும் அந்த பாத்திரத்தை. இப்போ இப்படி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டால் போதுங்க. விசில் எதுவும் போட தேவையில்லை. அப்படியே சும்மா குக்கரை லாக் பண்ணி அடுப்பை வந்து சிம்மில் போட்டுட்டு 15 மினிட்ஸ் விடணுங்க. கம கமன்னு மட்டன் பிரியாணி ரெடிங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. மைல்டாக இருக்கும். ஸ்பைஸு காரம் எல்லாமே கரெக்டாக திட்டமாக இருக்குங்க. ஆயில் எல்லாமே இப்படி பண்ணால் குழந்தைங்க பெரியவங்க இருந்து எல்லாமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் ஆனியன் வச்சுக்கலாங்க. தயிரில் ஊற வச்சு வச்சுருக்கோம் சைடிஷாக. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க mutton dum biryani. நான் இந்த மாதிரியும் பண்ணுவேன், சீரக சம்பாலையும் பண்ணுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.